மூட்டு வலிக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னென்னாக்கா, இந்த மூட்டுகள் வந்து கால் மூட்டு வந்து நல்லா மடங்கி, அதாவது இப்போ குத்த வச்சு உட்கார்றோன்னு வச்சுக்கோங்க. அப்போ கால் மூட்டெல்லாம் நல்லா மடங்குதா? அப்புறம் எழுந்திருக்கிறோம், திரும்ப குத்த வைக்கிறோம். கால் மூட்டுகள் நல்லா மடங்குதா? கால் வந்து நல்லா மடங்குதா? அதுதான் அந்த மூட்டுக்கு வந்து ஒரு முழுமையான அனுபவம் கிடைக்கணும். நல்லா மடங்கி நிமிர்ந்து அந்த மாதிரி ஒரு விளையாடும்போது பார்த்திங்கன்னா எந்த பக்கம் நம்ம திரும்புவோம், எந்த பக்கம் நம்ம உட்காருவோம், எந்த பக்கம் நம்ம எழும்புவோம், அது நம்ம எதிர்பார்த்து எதையுமே செய்ய முடியாது. ஒரு சந்தர்ப்பத்தில், அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நம்ம உட்காருவோம், எழும்புவோம். அப்போ அந்த மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான அனுபவம் கிடைக்குது. குத்த வச்சு உட்காரணும், சமணம் கூட்டி உட்காரணும். அது மாதிரி வந்து இந்த முஸ்லீம்கள் தொழுகை நடத்தும் போது எப்படி முட்டியை மடக்கிட்டு உட்கார்றாங்க, அது மாதிரி உட்காரணும். அதெல்லாம் வந்து ஒரு மூட்டுகளுக்கு வந்து ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா யாரும் கீழே உட்கார்றது கிடையாது, சமணம் கூட்டியே உட்கார்றது கிடையாது, உடற்பயிற்சியும் செய்கிறது கிடையாது, யோகாசனமும் செய்கிறது கிடையாது. அப்போது சேரில் தான் உட்கார்றாங்க. வீட்டுக்கு வீடு நல்ல சேரு, சோஃபா செட்டு. அந்த மூட்டுகளுக்கு, கால் மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான அனுபவமே இல்லை. அது நல்லா மடங்கி நல்ல கால்கள் குத்த வச்சு உட்காரும்போது எப்படி முட்டி நல்லா மடங்குது, அந்த அனுபவம் அந்த மூட்டுகளுக்கு கிடைக்கணும். மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுங்க. ஒரு பயிற்சி மூலமாக, உடற்பயிற்சி மூலமாக, யோகாசனம் மூலமாக கால் மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுங்க. நல்லா மடங்குறது, ஒரு கையில் ஒரு வெயிட்டை தூக்கிக்கிட்டு உட்கார்ந்து எழுந்துருங்க. நல்ல கால் முட்டி மடங்குற அளவுக்கு உட்கார்ந்து திரும்ப எழுந்துருங்க. அந்த அளவுக்கு கால்களுக்கு அப்போ தான் அந்த மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான பயிற்சி. அப்புறம் அந்த மூட்டு வலி அப்புறம் ஏன் வரப்போகுது? மூட்டுகளுக்கு நீங்கள் வந்து கீழேயும் உட்கார்றது கிடையாது, எங்கே உட்கார்ந்தாலும் சமணம் ஊட்டி உட்கார்றீங்க, அப்புறம் கால் நீட்டி படுக்கிறீங்க. கீழே கீழே உட்கார்றது கிடையாது, குத்த வச்சு உட்கார்றது கிடையாது. இப்போ டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு, உட்காந்து போகிற மாதிரியான டாய்லெட்டு, அங்கேயும் மூட்டுகள் மடங்குவதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காருங்க, பரவாயில்ல, அது நல்ல சௌகரியமாக இருக்குது, இருந்துட்டு போட்டோம். அதுக்காக குத்த வச்சு தான் போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஆனால் குத்த அந்த கால் மூட்டுகளுக்கு அனுபவம் கிடைக்கிற உடற்பயிற்சி மூலமாக அந்த மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான அனுபவத்தை தேடி கொடுங்கள். நீங்கள் டாய்லெட்டில் உட்காந்து போகிற மாதிரியே போங்க, அது இருந்துட்டு போட்டோம். ஆனால் குத்த வச்சு தான் போகணும், அது மூட்டுகளுக்கு நல்லது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தனியாக கூட பயிற்சி செய்யுங்க, தனியாக உடற்பயிற்சி செய்யுங்க. ஒரு கையில் ஒரு வந்து ஒரு 10 கிலோவை வச்சுட்டு உட்காந்து உட்காந்து எழுந்துருங்க. அப்போ கால் மூட்டுகளுக்கு ஒரு வலிமை தாங்குகிற, ஒரு சுமைகளை தாங்குகிற பயிற்சி கால் மூட்டுகளுக்கு கிடைக்கும். வெறுமனே நீங்கள் கையில் எந்த எடையும் வச்சிக்காமல் நீங்கள் உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு எடையை அது தூக்குது, அதுவும் ஒரு பயிற்சி.
டெய்லி ஒரு 50 வாட்டி உட்காந்து உட்காந்து எழுந்துருங்க. அப்போ மூட்டுகளுக்கு உட்காந்துன்னா குத்த வச்சு உட்காந்து திரும்ப எழுந்திருக்கணும். குத்த வச்சு உட்காந்து அப்புறம் திரும்ப நேராக நிற்கணும். இந்த மாதிரி ஒரு டெய்லி ஒரு 50 வாட்டி நில்லுங்க. கையில் எடையை தூக்கிக்கிட்டு ஒரு 10 கிலோ தூக்கிக்கிட்டு உட்காந்து அப்புறம் திரும்ப குத்த வச்சு உட்காந்துட்டு அப்புறம் எழுந்துருங்க. குத்த வச்சு உட்காந்துட்டு எழுந்துருங்க. அப்போ அந்த மூட்டுகளுக்கு சுமையை தாங்குகிற பயிற்சி கிடைக்கும். சுமையை தாங்கி எழுந்து நிற்கிற பயிற்சி, சுமையை தூக்கி எழுந்து நிற்கிற பயிற்சி, அது மூட்டுகளுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து பத்மாசனத்தில் உட்காருங்க, சமணம் கொட்டி உட்காருங்க. அது ஒரு பயிற்சியாக கொடுங்க. உடற்பயிற்சியின் போது நீங்கள் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றீங்க, அது ஓகே, டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் உடற்பயிற்சியாக செய்யும்பொழுது சமணம் கொட்டி உட்காருங்க. அப்புறம் வந்து பத்மாசனம் பண்ணுங்க. அப்புறம் வந்து தொழுகை நடத்துறதுக்கு எப்படி முட்டியை மடக்கிட்டு உட்காருவாங்கல்ல, முட்டியை மடக்கிட்டு தொழுகை பண்ணுவாங்கள்ல, அந்த பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சியில் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். இப்படி கால் மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுங்க. இந்த அனுபவம் எதையுமே கொடுக்காம இவங்க சமணம் குட்டியும் உட்கார்றது கிடையாது, குத்த வச்சும் உட்கார்றது கிடையாது, கையில் ஒரு எடையை தூக்கிட்டு குத்த வச்சு திரும்ப நிமிர்ந்து எழுந்து நிற்கிற எந்த பயிற்சியுமே செய்யாமல் வெறுமனே நடக்கும்போது இவங்களுக்கு மூட்டு வலிக்குதான். வெறுமனே நடக்கும்போது இவங்களுக்கு மூட்டு வலிக்குதான். நீங்கள் ஒரு முழுமையான அனுபவத்தை மூட்டுகளுக்கு, கால் மூட்டுகளுக்கு கொடுத்தா தானே நீங்கள் உங்களுக்கு அந்த மூட்டு வலி வராது. கையை வந்து நீங்கள் எப்போ நீங்கள் வந்து கையை வந்து தூக்குறதே இல்லைன்னா, அப்போ நீங்கள் வந்து இப்போது கையை வந்து தூக்குறதே இல்லைன்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், கையை தூக்குனாலே வலிக்க தான் செய்யும். நீங்கள் படுத்தே கிடந்தீங்கன்னா எழுந்து உட்கார்றதுக்கு உங்களுக்கு வலிக்கும். எப்போ பார்த்தாலும் படுத்தே கிடக்குறீங்கன்னா எழுந்து நிமிர்ந்து உட்கார்றதுக்கே உங்களுக்கு முதுகு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது உடம்பு வந்து வலியை தாங்குகிற பயிற்சியை கொடுக்கணும். அதற்குரிய பயிற்சியை கொடுத்தாதான் அதில் அது சிறப்பாக இருக்கும். நடந்தால் தானே நடக்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நான் நடக்கவே இல்லை அப்படின்னா நடக்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நடக்காமல் இருந்துருவீங்களா? அப்படி தான் இங்கே இருக்குது. ஏன்னா நடந்தால் வலிக்குதுங்க, நான் நடக்க வரல. ஏன் நடைபயிற்சி செய்யலை? நடந்தால் மூச்சு வாங்குது. ஏன்னா நடக்கிறதே இல்லை. நடப்பதற்கு முழுமையான அனுபவத்தை கொடுங்க. ஓடுங்க. நடப்பது ஈஸியாக இருக்கணும்னா நீ ஓட ஆரம்பிச்சிரு. ஓடுவது உனக்கு ஈஸியாக இருக்கணும்னா கொஞ்சம் வேகமாக ஓட ஆரம்பிச்சிரு. 5 கிலோமீட்டர் உனக்கு ஓடுறது கஷ்டமாக இருக்கா? நீ 10 கிலோமீட்டர் ஓடிடு. 5 கிலோமீட்டர் ஓடுறது ஈஸியாகிடும். நடக்கிறதுக்கு உனக்கு ஈஸியாகணுமா? நீ வந்து ஓட ஆரம்பிச்சிரு. அப்போ உனக்கு நடக்கிறது ஈஸியாகிடும். அது மாதிரி உனக்கு நல்ல மூட்டியில் வந்து மூட்டு வலிக்குதா, நடக்கும்போது மூட்டு வலிக்குதா, மூட்டுகளுக்கு இன்னும் அதிகமான பயிற்சிகளை கொடுத்துருங்க. கையில் ஒரு 10 கிலோ தூக்கிட்டு குத்த வச்சு உட்காந்து அப்புறம் எழுந்துருங்க. குத்த வச்சு உட்காந்து அப்புறமே எழுந்துருங்க. ஒரு டெய்லி 50 வாட்டி எழுந்துருங்க. அந்த மூட்டுகளுக்கு வலிமை அதிகரித்து விடும். மூட்டுகளுக்கு அனுபவம் அதிகரித்து விடும். சமணம் கூட்டி உட்காருங்க, பத்மாசனத்தில் உட்காருங்க. இந்த தொழுகை ஆசனம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஆசனத்தை சொல்லுங்க. முஸ்லீம்கள் தொழுகை செய்யும்போது முட்டியை மடக்கிட்டு எப்படி உட்காந்து குனிஞ்சு நிமிர்ந்துலாம் பண்ணுறாங்களே, அதை செய்யுங்க. அதை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணுங்கள். டிவி பார்க்கும்போது, சீரியல் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு முட்டியை மடக்கிட்டு தொழுகை பண்ணுற மாதிரி டிவியை பாருங்கள். கால்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்த மாதிரி இருக்கும், அப்படியே டிவியை பார்த்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பத்மாசனம், காலை சமணம் ஊட்டி உட்கார்றது, இந்த மாதிரி மூட்டு சம்பந்தமான முழுமையான அனுபவங்களுக்கு மூட்டுகளுக்கு கொடுங்க. முழுமையான அனுபவங்களை கால் மூட்டுகளுக்கு கொடுங்க. மூட்டி வலி ஏன் வரப்போகுது? எந்த பயிற்சியும் கொடுக்கறதில்ல, நடக்கிறத தவிர நடக்கிறதே பெரிய அதிசயம். இவங்க காலை மடக்கிட்டு உட்காரதும் கிடையாது, குத்த வச்சு உட்கார்றதும் கிடையாது, கீழேயும் உட்கார்றது கிடையாது, கால் நல்லா மடங்குறதும் கிடையாது. இந்த கால் மூட்டுகளுக்கு எந்த அனுபவமே கொடுக்கலன்னா அப்போ அதுக்கு அந்த ஒரு ஒவ்வொரு அனுபவமும் வலிக்க தான் செய்யும். நடந்தால் வலிக்கும், குத்த வச்சு உட்காந்தா வலிக்க தான் செய்யும். தொடர்ந்து அதுக்கு அதிகமான பயிற்சிகளை கொடுக்கும்போது நடக்கும்போது உங்களுக்கு மூட்டு வலிக்காது. அதனால் ஓடும்போது உங்களுக்கு மூட்டு வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அப்போ நம்ம என்ன பண்ணணும், மூட்டுகள் மீது நமக்கு கவனம் கொடுக்கணும். அதுக்கு இன்னும் நிறைய பயிற்சி கொடுக்கணும். நல்லா வெயிட்டை தூக்கிட்டு உட்காந்து குத்த வச்சு உட்காந்து எழுந்துருங்க. 10 கிலோ 20 கிலோ தூக்கி, 20 கிலோ வேண்டாம், ஒரு அளவு ஒரு 10 கிலோ தூக்கிட்டு உட்காந்து எழுந்துருங்க. டெய்லி ஒரு 50 வாட்டி சமணம் ஊட்டி உட்காருங்க. இந்த மாதிரி பத்மாசனம், தொழுகை ஆசனம் இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மூட்டு வலி எங்கே ஏன் வரப்போகுது? இதை செய்யாமல் மூட்டு வலி சரியாக ஆகாது, நான் வேணால் அடித்து சொல்கிறேன். அதனால் மூட்டு வலிக்கு இதுதான், இது வந்து மூட்டு வலியை குணப்படுத்த வேண்டுமென்றால் இந்த பயிற்சியை செய்யாமல் சாத்தியமில்லை. மூட்டுகளுக்கு ஒரு முழுமையான அனுபவங்களை கொடுங்கள். அது எப்படியெல்லாம் செயல்படும், மூட்டுகள் எந்தெந்த மாதிரியெல்லாம் அதற்கு வேலை கொடுக்கலாம், மூட்டுகளுக்கு வேலை கொடுங்கள். அப்போ தான் அது அந்த மூட்டுகளுக்கு அந்த வலி வராது. மூட்டுகளுக்கு நல்ல வேலை வாங்குங்க, மூட்டுகளை நல்லா வேலை வாங்குங்க. நல்லா மடங்கி நிமிர்ந்து குனிஞ்சி உட்காந்து மூட்டுகளுக்கு ஒரு நல்ல அனுபவங்களை கொடுங்க. மூட்டு வலி வரவே வராது.